நான்லாம் எட்டாவது தான் படிச்சிருக்கேன். காலேஜுக்கெல்லாம் போய் படிச்சிருந்தேன்னா நடக்கிறதே வேறு. இந்த பயலுக பாரு படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஆதங்கம் உங்களுக்கு இருக்கா? கல்லூரிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்குது. ஒரே தடவையில் 10வது, 11வது, 12வது படித்து பாஸ் பண்ணி வர ஜூன் மாதம் நீங்களும் எல்லாரோட மாதிரி இப்போ பரீட்சை எழுதிருக்கிற 12வது பாஸ் பண்ணியிருக்கிற பாஸ் பண்ண பரீட்சை எழுதியிருக்கிற பசங்க மாதிரியேவும் காலேஜ் சேரலாம். இதுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்குது. இந்தியாவுக்குள்ளே 79 போர்டு இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட போர்டில் நாம் தேர்ச்சி கொடுக்குறோம், பயிற்சியும் தேர்ச்சியும் கொடுக்குறோம். இதில் நீங்கள் 20 வயசுக்குள்ளே இருந்தால் மொத்தத்தையும் நீங்கள் எழுதி வாங்கி கல்லூரிக்கு போகலாம். எங்களுக்கு தெரிஞ்ச கல்லூரிகளில் நாங்களும் சேர்த்து விடுவோம். உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் தெரியப்படுத்தலாம். மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கேளுங்க, நாங்கள் சொல்லித்தரோம். அதுக்கு மீறி சில விஷயங்கள் வேணும்னா நேரில் வாங்க. என்னென்ன போர்டு பண்ணுறோம், இதில் என்ன பெனிஃபிட்டு, என்ன நன்மை தீமைகள் சொல்லுவோம். இந்த கல்வித்துறையில் கிட்டத்தட்ட வந்து 2003லேருந்து இன்றைக்கி வரைக்கும் பல ஏற்றத்தாழ்வுகளை கண்டாச்சு, பல ஏமாற்றங்களை கண்டாச்சு. எங்கிட்ட நிறைய பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. ரெண்டாவது நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம்.